தெரியுமா உங்களுக்கு? பகவானிடம் முறையிட்ட ஒரு மலர். பெரியாழ்வாரின் பாசுரம் பாடியபடி பூப்பறிக்கும் ஆண்டாள் தாசரது பக்திக்காகவே அந்த பவளமல்லி மரம் பூத்து குலுங்கும். அதில் எந்த பூவும் உதிராமல் கவனமாக இருக்கும். ஏன் உதிர்ந்த பூக்களை அவர் பெருமாளுக்கு சாத்துவதில்லை. ஆனால் இன்று தாசர் இந்த பூவை பறித்தபோது அவரை ஒரு எறும்பு கடித்துவிட்டது. தாசரின் கை நழுவியதால் அந்த பூ பாதையில் கிடக்கிறது. ஓ, ஒரு மலர் மாலையாகும் பாக்கியத்தை இழந்துவிட்டதே என எண்ணிய தாசரின் காலை கட்டிக்கொண்டு என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கதற நினைத்தது அந்த பூ. ஆனால் தாசர் வேறு மரத்திற்கு சென்று விட்டார். அழுத அந்த பூ மகளிடம், விடு, உன் விதி இதுவென ஏற்றுக்கொண்டு அடுத்த பிறவியில் முயன்றிடு என அந்த மலரின் தாயான மரம் ஆறுதல் தந்தது. ஆனால் இந்த பூவோ மகரந்த சேர்க்கை நடந்தபோதே மன்மத சேர்க்கை உடைய எவரிடமும் சேர்வதில்லை என விரதம் எடுத்துவிட்டது. அம்மலர் மலர்ந்தது மலர்வண்ணனின் மலரடி சேர்வதற்கென்றே அல்லவா? அது முடியாத போது பெருமாளிடம் முறையிட்டாள். மகளே, நான் உன் புறத்தோற்றத்தையோ உன் நிலையையோ பொருட்படுத்தவில்லை. இன்று பொழுது புலர்வதற்கு முன் நான்காம் ஜாமத்திலிருந்தே நீ என்னை நினைத்து கொண்டிருப்பதை அறிவேனம்மா என்றார் பெருமாள். மன்னிக்க வேண்டும் பகவானே, என்னோடு சேர்ந்த எல்லா பூக்களும் மாலையாகி தங்களை சேர்ந்து விட்டன. எனக்கு மட்டும் ஏன் இந்த அவல நிலை என அந்த பூ முறையிட்டது. சரீரம் துச்சம், உன் பக்தியே என் இஷ்டம். நீ எங்கிருந்தாலும் என்னவள்தான். சமியுங்கள் சுவாமி. ஆற்று நீரில் மிதந்து வந்த தங்கள் பக்தன் ஒருவனின் சவத்தின் நெற்றியில் வைணவ சின்னங்கள் இருந்தன. அது கண்ட சக்கரவர்த்தி என்ற உயர்குடி அடியார் அந்த சடலத்திற்கு தாமே ஈசக்கிரியை செய்தாரே. ஓ, வைணவ சின்னம் சடலத்தின் மீதிருந்தாலும் அதுவும் பூஜிக்கத்தக்கதே என அந்திம கிரியை செய்து அதனால் ஊராரின் அவசொல்லுக்கு ஆளான அந்த வரலாறு உனக்கு தெரியுமா என்று பெருமாள் கேட்டார். ஆம் பகவானே, சாதி வெறியர்களுக்கு சக்கரவர்த்தி பொல்லாதவரானாலும் தங்களுக்கு அவர் நல்லவரே அல்லவா? ஆம், அவன் ஊருக்கு பொல்லான், எமக்கு நல்லான். பகவானே, அடியாளையும் அப்படியே கருதும்படி பிரார்த்திக்கிறேன். நான் யார் காலிலோ மிதிப்படுவது தங்கள் திருவருளுக்கு இழுக்கல்லவா என்று கதறிய அந்த பூவின் கண்ணீர் பெருமாளை சங்கடப்படுத்தியது. சற்று பொறு புத்திரி என்றாள் பெருமாள். கோவிலில் ஆண்டாள் தாசர் மாலையை கட்டி முடித்து மூச்சுக்காற்று கூட அதன் மீது படாதபடி ஏந்தி பக்தியுடன் பெருமாளுக்கு சூட்டினார். பெருமாள் அதை உகந்து ஏற்பார் என்று நினைத்தால் ஆ, திருமார்பிலிருந்து மாலை சரிந்து விட்டதே! ஐயோ, கைங்கரி அபச்சாரம்! மாலை சரிந்த வேகத்தில் தரையில் சாய்ந்தார் தாசர். பெருமாள் அவரது அகத்துள் புகுந்தார். தாசரின் மனம் கண்ணீருடன் பகவானிடம் பேசியது. ஏன் இந்த அபச்சாரம் நடந்தது? பெருமாள், பூவை தவறவிட்ட உன் தவறினால்தான் மாலையும் தவறியது என்றார். தாசருக்கு புரிந்துவிட்டது. அந்த பூ குறைப்பட்டு விட்டதே, பகவானுக்கு உகந்ததா? தாசர் குறுக்கிட்டார். மகனே, குவலயம் வந்த யாரிடத்தில்தான் குறையில்லை? நீ என் பக்தன், உன்னிடத்தில் குறையே இல்லையா? நான் உன்னை ஒதுக்கினேனா என்று கேட்டார் பெருமாள். தாசருக்கு மூச்சு மீண்டும் வந்தது. அவர் எழுந்தார். அறியாமையிலிருந்துதான் பெருமாளை வணங்கி ஷமா பிரார்த்தனை செய்தார். உடனே ஓடிச் சென்று தரையில் கிடந்த பூவை எடுத்து நெஞ்சின் மீது ஏந்தினார். கங்கை நீரை தெளித்தார். நாராயண மந்திரம் ஜபித்தார். பெருமாளின் திருமார்பிலிருந்து சரிந்த மாலையில் இந்த பூவையும் சேர்த்தார். பிறகு அந்த மாலையோடு சம்பந்தப்பட்ட மூவரும் பிரசன்னமாயினர். ஓம் நமோ நாராயணாயா.